பொள்ளாச்சியின் தவப்புதல்வர், மக்கள் செல்வர் உயர்திரு POLLACHI V JAYARAMAN அவர்களுக்கு பொள்ளாச்சி தொகுதிவாழ் பொதுமக்கள் சார்பாக சமர்ப்பிக்கப்படும் நன்றி மடல். அந்த இக்கட்டான காலத்தில் அவர் செய்த உதவிகளை நினைவு கூர்ந்து நன்றியுணர்வோடு மக்கள் நாயகனுக்கு நன்றி. பொள்ளாச்சியின் காவல் அரணே, ஊரடங்கி போன வேளை எம் உயிரடங்கி போகாமல் காத்தவரே, நிழல் தரும் தென்னை மரங்கள் சூழ எம் நிம்மதி காத்த பொள்ளாச்சி தாயின் மகனே.
தேவையான அளவுக்கு தர்றாங்களா?
தேவைக்கு அதிகமாகவே கிடைக்குது.
நாங்கள் வந்து ஊரடங்கு சட்டம் போட்டதுனால எங்கேயும் வெளியே போக்குவரத்தெல்லாம் போக முடியலைங்க. சாப்பாட்டுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்குறோம். அதனால் எல்லாம் ஜெயராமன் தான் டெய்லி மத்தியான உணவு 12 நாளாக அதே தான் சாப்பிட்ருக்குறோங்க. நாங்கள் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். அதனால் ஜெயராமனுக்கு ரொம்ப நன்றிங்க.
பசிப்பினி போக்கிய வள்ளல், அடுப்பெரிய வழியின்றி அகதிகளாய் நின்றபோது அன்புக்கரம் நீட்டி அள்ளி வழங்கினீர். வீடு தேடி வந்த அரிசியும் மளிகையும் உமது ஈரமனதின் ஈரமில்லா பெருங்கொடை.
கொரோனா பாதிப்பால் மக்கள் எல்லாம் வீட்லேயே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். பொள்ளாச்சி சட்டமன்ற மக்களுக்கு அரிசி, பருப்பு, ஆயிலு, சர்க்கரைன்னு எல்லா ஜாமானும் கொடுத்து உதவி இருக்கிறாரு.
மருத்துவ கவசம், மூச்சுக்காற்றுக்காக நாங்கள் தவித்தபோது முன்னின்று ஆக்சிஜன் தந்து காத்தவரே. மருத்துவமனை தோறும் ஓடோடிச் சென்று மக்களுக்கு நற்சிகிச்சை உறுதி செய்தவரே. ஊர்காக்கும் காவலர், தொகுதி மக்கள் சுற்றம் என உணர்ந்து துயர காலத்தில் நிழலாய் நின்றீர். சொன்னதைச் செய்யும் பொள்ளாச்சியின் செல்வம் நீர், சோதனை காலத்திலும் தளராத வைரம். மறக்க மாட்டோம் உமது மாண்பினை, வாழ்த்துகிறோம் உமது மக்கள் பணியினை. POLLACHI V JAYARAMAN எனும் பெயரே எம் நம்பிக்கையின் அடையாளம் என்றும் வாழ்கவே.